கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் rj கிருத்திகராஜ். அத்தியாயம் 9. ஸ்ரீரங்கத்திலிருந்து அனைவரும் சென்னை வந்து ஒரு மாதம் கடந்திருந்தது. விஷ்ணு கல்லூரியின் கடைசி ஆண்டில் அடியெடுத்து வைத்திருந்ததால் ப்ராஜெக்ட் மற்றும் கூடுதல் தொழில்நுட்ப திறமையை மேம்படுத்திக் கொள்ள தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்த சமயம். சௌமியாவிடம் ஸ்ரீரங்கத்தில் இருந்தது போல் அல்லாமல் ஒரு அடி விலகியே இருந்தான் அரவிந்தனின் ஆலோசனைப்படி. ரேவதி அவர்களை கண்கொத்தி பாம்பை போல கவனித்துக் கொண்டிருப்பது அவனும் அறிந்ததே. அன்று 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளிவந்தன. சௌமியா அதிகாலையிலே கண் விழித்தவள் அஷ்டலட்சுமி கோயிலுக்கு சென்று கடவுளை தரிசித்துவிட்டு மனதார வேண்டிக் கொண்டு வந்தாள். ஹே சௌமி, கங்க்ராட்ஸ், எல்லா சப்ஜெக்ட்லையும் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்க என்று விஷ்ணு அவன் கணினியில் தளத்தில் வெளிவந்த தேர்வு முடிவுகளை பார்த்துவிட்டு கூறினான். பத்மாவதி உடனடியாக சர்க்கரையை எடுத்து வந்து தன் பேத்திக்கு ஊட்டியவர், ரொம்ப சந்தோஷமா இருக்குடா கண்ணா, மேலும் நன்னா படிச்சு நன்னா வரணும் என்று அவர் சொல்லும்போதே சௌமியா அவர் காலில் விழுந்து சேவித்துவிட்டு, ரொம்ப thanks பாட்டி என்றாள். முதல்ல போயே பெருமாளையும் அம்மாவையும் சேவி என்று சொல்ல அவளும் அதன்படி செய்துவிட்டு பிறகு வீட்டில் உள்ள பெரியவர்கள் அனைவரிடமும் நமஸ்காரம் செய்துவிட்டு ஆசீர்வாதம் பெற்றாள். சௌமியா மீண்டும் அஷ்டலட்சுமி கோயிலுக்கு சென்ற கடவுளிடம் தன் நன்றியை தெரிவித்துவிட்டு அவளது கசின்ஸை அழைத்து கொண்டு கடற்கரைக்கு சென்றாள். என்னடி உன்னோட ட்ரீட்டை சிம்பிளா கொடுத்துட்டேன், பாஸ்கின்ஸ் அண்ட் ராபின்ஸுக்கு அழைச்சிட்டு போவேன்னு எதிர்பார்த்தேன் என்றாள் ஸ்ரீபிரியா. அங்கதான் அடிக்கடி போறோமே, எதிரே இருக்க பீச்சுக்கு தான் நம்ம ஒன்னா வரதே இல்லை என்று அவள் சொல்ல பிரியா அதற்கு, ஆமா, எதுவுமே பக்கத்துல இருக்கும்போது அதோட அருமை நமக்கு தெரியாது. பாரு, எங்கிருந்தோ எல்லாம் மனுஷன் இந்த பீச்சுக்கு வரா, நாம மாடியிலிருந்து வேடிக்கை பார்க்கறதோடு சரி என்றாள். தங்கையின் பதில் விஷ்ணுவிற்கு சிறு சஞ்சலத்தை ஏற்படுத்தியது. என்ன குரூப் எடுக்க போற சோமி என்று அரவிந்த் கேட்க, பியூர் சயின்ஸ் இல்லைன்னா மேக்ஸ் வித் பயாலஜி அண்ணா என்றாள். அனைவரும் பேசிக் கொண்டிருக்க விஷ்ணு மட்டும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பதை சௌமியா குறித்து கொண்டாள். விஷ்ணுவை தவிர மற்ற மூவரும் கடல் அலையில் கால்களை நனைத்து கொண்டு இருந்தார்கள். சௌமியா பிரியாவிடம் சேர்ந்து மகிழ்ச்சியாக அலையில் விளையாடி கொண்டிருந்தாலும் மனதில் ஒரு ஓரத்தில் விஷ்ணுவின் அமைதி அவளை தொந்தரவு செய்தது. பிரியாவிடம் பேசிக்கொண்டே கரையில் அமர்ந்திருந்தவனை மெல்ல திரும்பி பார்க்க அவன் கவனமோ வேறெங்கோ இருந்தது. ஏதோ சரியில்லை என்று சௌமியாவிற்கு தோன்ற, இருடி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு வரேன் என்று கரையை நோக்கி சென்றாள். பக்கவாட்டில் திரும்பி வேறெங்கோ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவனை எப்படி அழைப்பது என்று தயங்கி நிற்க பிறகு அவன் பார்வை வட்டத்திற்குள் சென்று நின்றாள் அவனது கவனத்தை பெற. அவளை பார்த்ததும் புருவத்தை மெல்ல உயர்த்தியவன், சொல்லு சோமி என்றான்.
என்னாச்சு, ஏன் ஏதோ மாதிரி இருக்கீங்க? எனக்கு காத்தால விஷ் பண்ணதோடு சரி, அப்புறம் என்கிட்ட எதுவும் பேசவே இல்லையே, ஏன் என்று குழந்தைத்தனமாக கேட்ட மாமன் மகளை பார்த்தவனின் மனதில் சொல்ல தெரியாத பாரம் ஒன்று அழுத்தியது இப்போது குறைந்ததாக உணர்ந்தான். மெல்ல முறுவலித்தவன், இங்க வந்து உட்காரு முதல்ல என்று சொல்ல அவளும் சிறிது இடைவெளி விட்டு அமர்ந்து கொண்டாள். கடல் அலை மீது தன் பார்வை பதித்திருந்தவன் சில நொடிகள் மௌனம் காக்க, கடல் அலை சப்தமும் கைமுறுக்கும் சுண்டலும் விற்பனை செய்பவனின் குரலும் சோளத்தை சுடு செய்வதற்கு நெருப்பை பற்ற வைக்கும் ஒலியும் அவர்களுக்கு இடையில் ஆட்கொண்டிருக்க அவன் மௌனம் கலைந்து பேசுவதற்கு அவள் காத்து கொண்டிருந்தாள். ரொம்ப சந்தோஷம் சோமி, ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வேற வந்திருக்க, நிஜமா ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். உன்னோட மார்க்ஸுக்கு நீ சயின்ஸ் சூஸ் பண்ணது சரிதான். ஆனா என்ன படிக்க ஆசை, மெடிசனா இல்லை இன்ஜினியரிங்கா என்று கேட்க அவள், எனக்கு மெடிசன் படிக்க ஆசை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அதே சமயம் என் அம்மாக்காக நான் பிஎஸ்சி படிச்சுக்கிறேன், மைக்ரோபயாலஜி தான் என் மைண்டில் இருக்கு என்றாள். அவள் பதிலில் குழம்பியவன், ஏன் நீ மெடிசன் படிக்கலாமே, எந்த காலேஜ் கிடைச்சாலும் படி, நாங்க எல்லாரும் இல்லையா உன்னை படிக்க வைக்க? மாமியை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நீ நினைக்கிறது சரிதான், ஆனா ஏன் எங்களையெல்லாம் நீ மனசுல வச்சுக்கல என்றான். அவனது கேள்வியில் சில நொடிகள் தயங்கியவள் பிறகு, இல்ல வேணா, அப்பா போனதுக்கு அப்புறம் அம்மா தான் எல்லாமே என்னோட செலவை பார்த்துட்டு வரா, நீங்க எல்லாரும் எங்களுக்கு இருக்கேள், அதை நான் மறுக்கல. ஆனா அதையும் மீறி அம்மா அப்படி நடந்துக்கிறானா அது அவங்களோட தன்னம்பிக்கையை காட்டுறது. எங்க அம்மா எவ்வளவு விஷயங்களை சந்திச்சு அதை கடந்து வந்திருப்பா. வெளியே பார்க்க அது சில பேருக்கு சுலபமா இருக்கும். என்ன ஒரே மாதிரி அவங்க ஒரு பாதுகாப்பான இடத்துல என்னையும் அவங்களையும் பொருத்தி வச்சுண்டு இருக்கா. ஆனா அதே இடத்துல எல்லாரும் ஒரே மாதிரி இல்லையே என்று தன்னையும் அறியாமல் அவள் வார்த்தைகளை தவறவிட்டாள். என்ன சொல்ற சாமி, யார் உங்களை என்ன சொன்னா, ஏன் இப்படி பேசுற என்று ஆத்மார்த்தமாக அவன் கேட்க அப்போதுதான் அவள் தவறவிட்ட வார்த்தைகளை நினைத்து வருந்தினாள். அது அப்படி யாரும் ஒன்னும் சொல்லல, சும்மாதான். நீங்க எல்லாரும் பாசமாவும் பாதுகாப்பாவும் இருக்கீங்க, ஆனா அதையே நாங்க அனுகூலமா எடுத்துக்க கூடாது இல்லையா என்று சமாளித்தாள். ஏன் இப்படி பிரிச்சு பேசுற? உங்களுக்கு நாங்க பண்ணாம யார் பண்ணுவா? அதுவும் இல்லாம நான் ஒன்னு என்று அவசரமாக சொல்ல வந்த வார்த்தைகளை அவன் மனது முட்டாள்தனமாக, எதையும் உளறி விடாதே, அவ ஸ்கூல் படிப்பை முடிக்கட்டும் என்று உடனடியாக அவன் மனம் எச்சரிக்கை செய்து மேலும் கூற வரும் வார்த்தைகளுக்கு தடை விதித்தது. சரி விடு, எதையும் யோசிக்காம படி, +2 முடிச்சுட்டு இதை பத்தி பேசலாம் என்று அவன் பேச்சை முடிக்கவும் பிரியாவும் அரவிந்தனும் வந்து சேர்ந்தார்கள். அன்று இரவு முழுவதும் விஷ்ணுவுக்கு சௌமியாவின் வருத்தம் கொண்ட வார்த்தைகளே மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அவள் அப்படி யாரை குறிப்பிட்டிருக்க கூடும் என்று யோகித்தவன் அதை எப்படி கையாளுவது என்று தெரியாமல் தவித்தான். காலப்போக்கில் அனைத்தும் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை வைத்திருந்தான். அடுத்து வந்த வாரத்தில் விஷ்ணு கல்லூரி ப்ராஜெக்ட் விஷயமாக பெங்களூருக்கு கிளம்ப ஆயத்தமானான். 3 மாத காலம் அங்கு தன் நண்பனின் வீட்டில் தங்கி ப்ராஜெக்டை முடிக்க திட்டமிட்டு இருந்தான். அந்த 3 மாத காலத்தில் கூடுதலாக தன் தொழில்நுட்ப தகுதிகளை மேம்படுத்திக் கொள்ள சான்றிதழ் படிப்பை ஒன்றை தேர்ந்தெடுத்து தன்னை தயார்படுத்திக் கொண்டான்.
இந்த இடைப்பட்ட காலத்தில் சௌமியாவை விட்டு பிரிந்திருக்க வேண்டும் என்றெண்ணியவனின் மனதில் அந்த சிறுகால இடைவெளி கூட பொறுத்து கொள்ள முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தான். அவனை பொறுத்தவரையில் சௌமியாவிற்கு அவன் காதல் புரிந்துவிட்டது என்றுதான் நினைத்து கொண்டிருந்தான். ஆனாலும் அது உறுதியாக அவனால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அவள் வயதின் காரணத்தை முன்வைத்தும் ஜானகி மீது உள்ள மரியாதைக்காகவும் அவள் கல்லூரிக்கு செல்லும் போது அவளிடம் மனதை விட்டு பேச எண்ணினான். ஆனால் இன்றோ அவன் மனது அவை எதையும் கேட்கும் நிலையில் இல்லை. இந்த சிறு இடைவெளி கூட அவனுக்கு அது ஒரு யுகமாக கழியும் என்று தோன்றியது. ஊரிலிருந்து அவளை அழைத்து பேசினாலும் அது மற்றவர் பார்வைக்கு சந்தேகத்தை கொடுக்கக்கூடும் என்பதால் கிளம்புவதற்கு முன் சௌமியாவிடம் தனிமையில் சில நிமிடங்கள் மனதை விட்டு பேச துடித்தான். ஜானகிக்கு அன்று காலை முதல் தலை சுற்றல் இருந்ததால் விடுப்பு எடுத்துக்கொள்ள சௌமியா அவரை கவனித்துக் கொண்டிருந்தாள். அன்று அரவிந்தன் கல்லூரிக்கு சென்றதால் தக்க சமயத்தில் தகுந்த யோசனை சொல்ல அவனும் இல்லை. மற்றும் ஸ்ரீபிரியாவும் பள்ளிக்கு சென்றதால் சௌமியா தனியாக இருந்ததால் தேர்வு முடிகள் வெளிவந்து மதிப்பு சான்றிதழ் பெற்ற பிறகு அதே பள்ளியில் சேரும் நிலையில் சௌமியா இருக்க அனைத்தும் முறையாக முடியும் வரை அவளுக்கு விடுமுறையாக இருந்தது. சௌமி, மாடியில போய் இந்த வத்தல் எல்லாம் காய வச்சுட்டு வாடா, ஈரம் இன்னும் போகல என்று ஜானகியின் குரலில் சட்டென்று மின்னல் வேகத்தில் விஷ்ணுவிற்கு ஒரு எண்ணம் தோன்றியது. யாரும் அறியாமல் சௌமியாவை பின்தொடர்ந்தான். வத்தல்களை காய வைத்தவளின் அருகில் ஒரு நிழல் தரையில் விழ அதை கண்டதும் அவளது மனம் படபடத்தது. சட்டென்று எழுந்தவள் அவனுக்கு முதுகை காட்டியபடி நின்று தன் இரு கைகளை அச்சத்தை மறைப்பதற்கு ஒன்றோடு ஒன்று பிசைந்து கொண்டு நின்றாள். அவளது உடல் மொழியே அவளின் பதற்றத்தை எடுத்துக்காட்ட விஷ்ணு அவளை மெல்ல நெருங்கினான். தனியாக நின்று பேசினால் ஏதாவது பிரச்சனைதான் வரும் என்று எண்ணியவள் வேகமாக விஷ்ணுவை கடந்து அவ்விடத்தை விட்டு நகர முற்பட, சௌமி நில்லு, உன்கிட்ட 2 நிமிஷம் பேசணும் என்றான். அவனது பேச்சில் அவனை ஏறெடுத்து பாராமல் அப்படியே நிற்க விஷ்ணு அவள் அருகில் வந்து குனிந்திருந்த அவளது வதனத்தை தன் நுனிவிரல் கொண்டு மெல்ல அவனை நோக்கி நிமிர்த்தினான். அவனது ஸ்பரிசம் பட்டதும் பெண் அவளுக்கு உடல் முழுவதும் உதறல் எடுக்க அவன் விழிகளின் நேர்கோட்டில் காண முடியாமல் அங்கும் இங்கும் அவளது கருவிழிகள் அலைப்பாய்ந்தது. ஹே ரிலாக்ஸ் சௌமி, எதுக்கு இவ்வளவு பயம் என்று மெல்லிய குரலில் பேசியவனின் பார்வையை மேலும் எதிர்கொள்ள முடியாமல் இருந்தவளுக்கு பேச்சும் எழாமல் போனது. அவளின் முகவாயை பிடித்திருந்த தன் விரல்களை விடுவித்தவன் அவளது விழிகளில் தன்னை தொலைத்து மேலும் வழி தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்தான் விஷ்ணு. நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவேன். நீ ஜாக்கிரதையாரு. ஸ்கூல் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ண. என்னால் எப்படி இந்த 3 மாசத்தை நகர்த்துறதுன்னு தெரியல. இதுதான் முதல் தடவை உன்னை விட்டு இவ்வளவு நாள் நான் பிரிஞ்சிருக்க போறேன். என்னோட ஞாபகமா உனக்கு ஒன்று கொடுக்கலான்னு பார்க்கறேன் என்று குறுமாக சொல்லி அவளை விஷமமாக பார்த்து புன்னகை செய்தவனை எதிர்நோக்க முடியாமல் அவள் மௌனமாகவே நின்றாள். அவளை மேலும் சீண்ட அவள் முகத்திற்கு அருகே குனிந்தவன், அது என்னன்னு கூட கேட்க மாட்டியா என்று அவன் கேட்க, அது அம்மா தேடுவா, நான் வரேன் என்று பதில் பேசி நகர்ந்தவளை சட்டென்று வழிமறித்து நின்றவன், ஜஸ்ட் 2 மினிட்ஸ் சோமே, இரு என்று சொல்லியவன் தன் பாக்கெட்டில் இருந்த பரிசு பொருளை எடுத்தான். ஒரு சின்ன கிஃப்ட், இது கீழே போய் பிரிச்சு தனியா இருக்கும்போது பாரு ப்ளீஸ் என்று அவன் கண்களை சுருக்கி கேட்கையிலே அதை அவளது அன்னையின் முன்பு பார்த்து விடாதே என்ற கெஞ்சல் அடங்கியிருந்தது. புரிந்தும் புரியாமல் தலையை சரி என்பது போல் அசைத்தவள் கைக்குள் அடங்கும் அந்த பரிசு பொருளை தன் துப்பட்டாவில் சுற்றி மறைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்ப எத்தனித்தாள். சோமி என்று மீண்டும் அழைத்தவனை நின்று பார்க்க அவளது வலது கரத்தை எடுத்து தன் இரு கைகளுக்குள் பொத்தி வைத்துக் கொண்டவன் பிறகு அவனது நெஞ்சில் அவளது கரத்தை எடுத்து வைத்துக் கொண்டு, I miss you so much D. நம்மளோட புதிர்க்கு உனக்கு இப்போ விடை கிடைச்சிருக்கும் இல்லையா என்றான் அவளது விழிகளில் ஆழ்ந்து பார்த்து. அவனது அழுத்தமான சொற்களை கேட்டவளுக்கு பூமி சுற்றுவது ஒரு நொடி நின்றுவிட்டது போல இருந்தது. இருவரது விழிகள் இமைக்காமல் மோதி நிற்க விஷ்ணு அவளை மேலும் நெருங்கினான். அவனது நெருக்கம் உணர்ந்தவளுக்கு அவனை தடுக்க முடியாமல் ஒருவித அதிர்ச்சியில் நிற்க விஷ்ணு அவள் கன்னங்களை தன் இரு கைகளில் ஏந்தி கொண்டு அவள் முகத்தருகே மெல்ல நெருங்க அந்நேரம் அவர்களுக்கு அருகில் கதவை ஓங்கி சாற்றும் சப்தம் கேட்டதும் சௌமியா அதிர்ந்து அவனிடமிருந்து சட்டென்று விலகி நின்றாள். யாரோ வரும் அரவம் தெரிந்து அங்கிருந்து வேகமாக கீழே ஓடி சென்று மறைந்தாள் அவள். பயந்துட்டாளா இல்ல என்ன பிடிக்கலையா? சச்ச, சின்ன பொண்ணு தானே, அதான் பயந்து போயிருப்பா என்று தனக்கு சமாதானம் செய்து கொண்டவன் பெங்களூரு புறப்பட தயாராகினான். அனைவரிடமும் விடை பெற்று வாசல் வரை சென்றவனது தயங்கிய கால்கள் அவனை ஏனோ போக விடாமல் செய்வது போல உணர்ந்தான். பிரிவினால் ஏற்படுவதை விட ஒருவித இறுக்கம் கொண்டு அவன் மனம் நெருடலாக இருந்தது. ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டவன் தன்னை சமன் செய்து கொண்டு அனைவரிடமும் பொதுவாக தலையசைத்து விடை பெற்றாலும் அவளிடம் மட்டும் ஒரு சில நொடிகளே அவனது பார்வை அழுத்தமாக படிந்துவிட்டே சென்றது. விஷ்ணுவை வழியனுப்ப பூமா, ரெங்கராஜன் மற்றும் பத்மாவதி அவனுடன் ரயில் நிலையம் செல்ல வீட்டில் ஜானகியும் சௌமியாவும் தனித்திருப்பது ரேவதிக்கு வசதியாக போனது. இதை விட்டால் வேறு எதுவும் சந்தர்ப்பம் கிடைக்காது என்று நினைத்த ரேவதி ஜானகியின் குடியிருப்பை நோக்கி சென்றார் ஒரு குரூர புன்னகையுடன். அம்மா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன். எல்லாரும் எந்த குரூப் எடுக்க போறான்னு டிஸ்கஸ் பண்ண போறோம். ஏதாவது வேணும்னா கால் பண்ணுமா என்று சௌமியா சொல்லிவிட்டு தன் கைபேசியை எடுத்துக்கொண்டு மொட்டை மாடியை நோக்கி சென்றாள். என்ன ஜானகி, ஒரே தலை சுத்தலாமே, என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டே அவர்கள் பிளாட்டிற்கு நுழைந்தார் ரேவதி. ஆமாம் அண்ணி, பிபி கொஞ்சம் ஷூட்டப் ஆகிடுது, ஆனா இப்போ தேவலாம் என்றார் சோர்ந்த குரலில். உனக்கு ஏம்மா பிபி எல்லாம் வரப்போறது, இதே என்ன சொன்னா கூட பொருந்தும் என்று பெருமூச்சை ஒன்று விட்டபடி பேச ஜானகிக்கு ஒன்றும் புரியவில்லை. மேலும் பேச்சை வளர்த்தால் வம்புதான் பேசுவார் என்றெண்ணியவர் சிறு புன்னகை பதிலாக கொடுத்து, காஃபி சாப்பிட்றீளா என்று கேட்டபடி சமையலறைக்குள் புகுந்தார் ஜானகி.
என்ன நமக்கு பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிறா, ரொம்பத்தான் சாமர்த்தியம்னு நினப்பு என்று மனதில் நொடித்து கொண்ட ரேவதி நேராக சமையல் அறைக்குள் புகுந்து, எனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க மாட்டியா ஜானகி என்று தூண்டில் போட்டு வம்புக்கு அலைந்தார். சொல்லுங்க மண்ணி, என்ன பிரச்சனை என்று கடமைக்காக ஜானகியும் கேட்க, அதற்கு ரேவதி, உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பெத்துக்காம போயிட்டேன் ஜானகி என்றதும் ஜானகி எதற்காக இந்த திடீர் புகழ் என்று நினைக்க அவரை மேலும் யோசிக்க விடாமல் அடுத்த ரேவதி, ஏன்னு கேக்குறியா? அப்போதான பொண்ணை வச்சே நாத்தனார் பையனை வளைச்சு போட்டு அந்த சொத்தையும் அனுபவிக்கலாம் என்று நெருப்பாய் சொற்களை வீச அதை கேட்டதும் ஜானகி கையிலிருந்த பாத்திரத்தை கீழே தவறவிட்டார் அதிர்ச்சியில். தன் செவிகளில் விழுந்த வார்த்தைகளை நம்ப முடியாமல் கண்களில் நீர் தழும்ப உதடுகள் துடிக்க, மன்னி, வார்த்தையை பார்த்து விடுங்க, பேசுற விதம் சரியில்லை என்றார் நடுங்கும் குரலிலும் அதே சமயம் எச்சரிக்கை செய்யும் விதத்திலும். என்ன ஜானகி, மிரட்டி பாக்குறியா? நான் உண்மையதான் சொல்றேன். நானும் இருக்கேன் பாரு, சாமர்த்தியமே இல்லாம புருஷ பையனை பெத்துண்டு இருக்கேன்னு என்ன பலன் இருக்கு சொல்லு. உனக்கு என்ன ஜானகி குறை? பிறந்தாம் சொல்லிக்கும்படியா இல்லைனா கூட புக்காம் நன்னா வசதியா அமைஞ்செடுத்து அடுத்த ஆம்படியான் போனா என்ன, போகும்போது கூட அவரோட வேலையை உனக்கு கொடுத்துட்டு போயிருக்கார். அடுத்து உங்க அண்ணா வந்து உன்னை அழைச்சிண்டு போறேன்னு சொன்னப்போ இதுதான் ஏன் ஆம், என் மாமியாரையும் எங்காத்து மனுஷாலையும் விட்டுட்டு வந்தா எங்க ஆத்துக்காரருக்கு மரியாதை இருக்காதுன்னு என்னெல்லாம் மாயாமாலம் பண்ணுன. சரி, நான் கூட உண்மையிலேயே இந்த ஆத்து மனுஷா மேல மரியாதை வச்சிருக்கியோன்னு நினைச்சா இப்பதானே புரியறது, உன் பொண்ணை வச்சு பூமா பிள்ளைய வளைச்சு மாப்பிள்ளை ஆக்கிக்கலாம்னு நன்னா திட்டம் போட்டிருக்க. நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன், ஆனா பலே கைகாரியா இருக்கடி அம்மா நீ என்று பாம்பு விஷத்தை கக்குவது போல வார்த்தைகளில் அமிலம் கலந்து ஜானகி மீது சரமாரியாக வீசினார். அனைத்தையும் கேட்டு சிலையாக நின்ற ஜானகி பேச நாயெழாமல் தோய்ந்து நிற்க, மனம் கொடுத்த வலியிலும் ரேவதி வீசிய குற்றச்சாட்டிலும் உடல் தளர்ந்து கால்களும் நடுங்க நின்ற இடத்திலேயே தொப்பென்று தரையில் அமர்ந்தார். ஆரம்பத்திலிருந்து உங்களுக்கு என்ன கண்டா ஆகாது, அதுக்கு நான் வருத்தப்பட்டதில்ல. ஆனா இப்படி நாக்கல நரம்பில்லாம பேசி பாவத்தை சேர்த்துக்காதேள் என்று அந்நிலையிலும் தன் மனதை கட்டுப்படுத்தி கொண்டார் ஜானகி. உலகில் பொறுமையின் அடையாளம், தாய் உள்ளம், எதையும் தாங்கும் வலிமை கொண்ட அற்புதமான படைப்பு என்றால் அது பெண்கள் மட்டுமே. அத்தகைய உள்ளம் காயம்படும் வேளையில் பெண் சாபத்திற்கு உள்ளாவார்கள். பெண் சாபத்திற்கு வலிமை அதிகம் என்பது நம்பிக்கை. அவ்வேளையில் ஜானகி தன் மனதளவிலும் யாருக்கும் தீங்கோ சாபமோ விட்டுவிடக் கூடாது என்று தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு தன்னை தேற்றிக்க முயற்சி செய்தார்.
நான் ஒன்னும் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு வார்த்தைகளை விடல. உன் பொண்ணுவும் விஷ்ணுவும் மாடியில நின்னுண்டு சச்ச சொல்லவே எனக்கு நாக்கு கூசருது. என்ன இருந்தாலும் தகப்பன் இல்லாம வளர்ந்த பொண்ணு தானே, இப்படிதான் இருப்பா. உனக்கு தான் எந்த கவலையும் இல்லையே. நன்னா ஜாலியா ஹேண்ட்பேக்கை மாட்டிண்டு மினிக்கிண்டு ஆபீஸ் போயிடுற. ஆம்படியா ஒருத்த மட்டும்தான் இல்ல, மத்தபடி உனக்கு ஒன்னும் குறை இல்லடியம்மா என்று மீண்டும் ஜானகியை காயப்படுத்தி பேச இப்போது ஜானகி பொறுக்க முடியாமல் எழுந்து நின்றவர் ரேவதியை எரித்து விடுவது போல முறைத்து கொண்டு நின்றார். எனக்கு ஏன் பொண்ணை பத்தியும் தெரியும், விஷ்ணுவை பத்தியும் தெரியும். என்ன பழி பேசினது போக இப்போ என் பொண்ணை பேச ஆரம்பிச்சுட்டேளா? இதோட நிறுத்திக்கோங்க, இல்ல மரியாதை இல்லாம போயிடும் என்றார் தன் ஒட்டுமொத்த கோபத்தை காட்டி. இவ்வளவு ரோஷம் உள்ளவளுக்கு எதுக்குடி இங்க இருக்க? அதான் ஆம்படியானே இல்லைன்னு ஆயிடுத்தே, அப்புறம் இங்க என்ன உனக்கு வேலை? சொத்து மேல ஆசைப்பட்டு தானே இருக்க, அதை ஒத்துக்கோ. வீணா நல்லவ மாதிரி வேஷம் போட்டு இந்த ஆத்துல எல்லாரையும் உன் கைக்குள்ள வச்சுண்டு இருக்க மாதிரி என்னையும் வச்சுக்க நினைக்காத. நீ தான் தைரியசாலியாச்சே, கையில வேலை இருக்கு, உங்க அண்ணா தான் இப்போ நல்ல நிலைமையில இருக்காரே, அங்க போய் இருக்க வக்கு இருக்கா உனக்கு? எனக்கும் வாய் இருக்குன்னு பேசக்கூடாது என்று இடைவிடாமல் பேசிவிட்டு எங்கு சீண்டிவிட்டால் ஜானகி இந்த வீட்டை விட்டு வெளியேறுவார் என்பதை தெரிந்து கொண்டு சகுனியைப் போல தன் காயை நகர்த்தினார். அப்புறம் தேவையில்லாம நான் பேசினதை இந்த ஆத்துல இருக்கிறவ கிட்ட இதையெல்லாம் சொல்லி இன்னும் அனுதாபத்தை சம்பாதிச்சுக்காத. நான் சொன்னா யானை தன் தலையிலே தானே மண்ணை அள்ளி போட்டுண்ட மாதிரி. அது சரி, நான் சொல்லி என்ன ஆக போறது? இந்த ஆத்துல எல்லாரும் உன்னதானே தலையில தூக்கி வச்சுண்டு ஆடுவா. என் ஆதங்கத்தை கொட்டி தீர்க்க ஆள் இல்ல என்று புலம்பியபடியே ரேவதி தான் வந்த வேலை முடிந்தது என்று ஜானகியின் பிளாட்டை விட்டு வெளியேறினார். ரேவதி சென்றதும் ஜானகியின் மனம் ஓயாமல் அந்த விஷ வார்த்தைகளே மனதில் வலம் வந்து கொண்டிருந்தது. மனதில் ஒரு மலையை வைத்து சுமப்பது போல கனன்றாலும் அதுவரை சௌமியா அங்கு இல்லாததைக் கண்டு நிம்மதியடைந்தார். முகத்தை துடைத்து கொண்டு திடமாக எழுந்தவர் சௌமியாவை தேடி ஒரு அடி எடுத்து வைக்க அவரது தலை நாலா பக்கமாக சுற்றி அடித்தது. தலையை பிடித்து கொண்டு சமாளித்து மேலும் ஒரு அடி எடுத்து வைக்க மயங்கி கீழே விழும் நேரம் அவருக்கு வலிப்பு எடுத்தது. ரகுராமன் இறந்த செய்தியை கேட்ட அதிர்ச்சியில் துடித்து விழுந்த வலிப்பில் துடித்தது போல் இப்போது ரேவதியின் வார்த்தைகள் அவருக்கு மனம் அழுத்தத்தை அதிகப்படுத்த அதன் பாரம் தாங்காமல் விழுந்தார். அடுத்த சில நொடிகளில் அங்கு வந்த சௌமியா அன்னை தரையில் விழுந்து துடிப்பதை பார்த்து கதறிவிட்டாள். கண்கள் மீது பாறாங்கற்கள் வைத்தது போல கணக்க விழிகளை திறக்க முடியாமல் மெல்ல திறந்தவரின் பார்வையில் மகள் அவர் கையை விடாமல் பிடித்து கொண்டு அழுவது தெரிந்தது. ஜானகியின் விழியோரத்தில் கண்ணீர் கசிய அப்போது சௌமியா, அம்மா என்னம்மா என்ன பயமுறுத்திட்டீங்க என்று சிறு குழந்தை போல அழும் மகளை பூமா நெருங்கி வந்து, கண்ணா, டாக்டர் அம்மாவை ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. நீ அழுதா அம்மாக்கு தாங்குமா? போய் பாட்டி பக்கத்துல உட்காரு என்று சொல்லி சௌமியாவை ஜானகியிடமிருந்து பிரித்து அனுப்பி வைத்தார். உங்களுக்கு ஒண்ணுமில்ல மண்ணி, இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிடலாம்னு டாக்டர் சொல்லியிருக்கா. பயப்படாம இருங்கோ, முக்கியமா எதையும் போட்டு மனசுல ஏத்திக்காதீங்கோ என்று பூமா வருடும் வார்த்தைகளை அவருக்கு கொடுத்தார். அடுத்த நாள் மாலை ஜானகி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியிருந்தார். அவரது தமையன் ஸ்ரீதர் மற்றும் தாய் சவுந்தரவல்லி ஜானகி வந்து அவருடன் தங்கி அவரை நன்கு கவனித்துக் கொண்டார்கள். தங்கையின் உடல் ஆரோக்கியத்தை நினைத்து கவலை கொண்ட ஸ்ரீதர் ஜானகியிடம் சில விஷயங்களை பேச நினைத்தார். ஜானு, இப்போ உடம்பு தேவலாமா என்று கேட்டதும் ஜானகி முயன்று புன்னகைத்து தன்னை திடமாக காட்டிக்கொள்ள நினைத்தார். அண்ணா, நான் அண்ணா இருக்கேன். நீ போய் ஊருக்கு போற வேலையெல்லாம் கவனி. மண்ணி அங்க தனியா அல்லாடின்னு இருப்பா. அம்மா தான் இருக்காளே, நான் என்ன பார்த்துப்பேன் என்று அவர் பதில் கூற ஸ்ரீதர் தயக்கத்துடன் சவுந்தரவல்லியை ஒரு அர்த்தத்துடன் பார்த்துவிட்டு ஜானகியிடம் பேச ஆரம்பித்தார். ஜானு, உன்கிட்ட ஒரு உதவி கேட்கணும். உனக்கே தெரியும், நம்ம கீர்த்துவோட டெலிவரிக்கு நானும் சுஜாதாவும் இன்னும் 1 வீக்ல யூஎஸ் கிளம்புறோம்னு. இதுக்கு முன்னாடி கேட்டதுக்கு நீ சம்மதிக்கல. அதனால நம்ம வனஜா சித்தியை தான் அம்மாக்கு துணைக்கு வச்சுட்டு போகலாம்னு இருந்தேன். ஆனா உன்னோட ஹெல்த்தை நினைச்சா எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு மாறுதலுக்கு நீ நம்பாத்துல வந்து இருக்கலாமே. சௌமியா அங்க பக்கத்துல ஸ்கூல்ல சேர்த்துட்டு கொஞ்ச நாள் அம்மா கூட இருந்தா அம்மாவும் சந்தோஷப்படுவா என்று ஸ்ரீதர் நேரடியாக கேட்டு முடிக்க சவுந்தரவள்ளி, ஆமாடி, நான் இங்க வந்து உன் கூட தங்கிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா எனக்கு கொஞ்சம் சங்கோஜமா இருக்கு. உங்க மாமியார் எங்களை நல்ல விதத்துல கவனிச்சுண்டாலும் எனக்கு ஒரு தயக்கம். உனக்கும் உடம்பு முடியல, ஒரு மாறுதலுக்கு நம்ம ஆத்துல வந்து இரு என்றார். தாயும் தமையனும் கூறியது ஜானகிக்கு வழி தெரியாமல் நின்ற திசையை தேடும்போது அருகிலேயே அவரது சேருமிடம் கண்களுக்கு தென்பட்டது போல உணர்ந்து நிம்மதியடைந்தார். தன் மானத்தை காத்துக்கொள்ள தன் தாய் வீடு இருக்கையில் எதற்கு தயக்கம் என்று எண்ணினார். இருந்தபோதும் ரேவதி கூறிய வார்த்தைகளை தாயாகவே இருந்தாலும் அதை பகிர விருப்பம் கொள்ளாதவர் இப்போது அன்னை கூறியதும் விடியல் கிடைத்தது போல உணர்ந்தார். சாரி அண்ணா, என்கிட்ட தயங்கின்னு கேட்கும்படி நான் நடந்திருக்கேன். நான் கொஞ்ச நாள் நம்ம ஆத்துல வந்து அம்மா கூடவே இருக்கேன். சௌமியா அங்க ஸ்கூல் மாத்திக்கிறேன், எப்படியும் +1 சேர்க்கணும் என்று தங்கியின் பதிலை கேட்டு ஸ்ரீதர் நம்ப முடியாமல் சந்தோஷம் கொண்டாலும் தங்கிக்கு இவ்வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கக்கூடும் என்றும் கணித்தார். ஆனால் அதை கேட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வர சம்மதம் கூறியவளை சங்கடப்படுத்த வேண்டாம் என்று நினைத்தார். சவுந்தரவல்லிக்கு எல்லையில்லா மகிழ்ச்சியில் மனதில் பொங்கி ஆனந்த கண்ணீர் சிந்தினார். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ Theera Kanaa நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.